2 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். 4 கிளாஸ் அளவுக்கு பருப்பு, தேவையான அளவுக்கு நெய். அது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கறிவேப்பிலை, 2. இப்போது ஒரு கிளாஸ்க்கு தேவையானது, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. ஆனால் நம்ம பொங்கல் செய்கிறதுனால கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து, அப்புறம் ஊற வச்சுக்கிற அரிசி கலருக்காக சேர்த்துக்குங்க. இஞ்சியும் சேர்த்துக்கலாங்க. என் பசங்க இஞ்சி சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் இஞ்சி தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க தண்ணி. பார்த்தீங்களா? மூடியை போட்டு மூடிக்கலாம். விசில் ஒரு 4-5 விசில் விட்டுக்குங்க. சாம்பார், சட்னி எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் சட்னி வச்சுருக்கேன்.